ஆனந்தாவின் அன்றாட அருளுரை காணொளி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னையின் பிறப்பு விழாவிற்கான மூன்றாவது நவநாளிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மூன்றாவது நவநாளில் நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு, நம்பிய நீர் பேறு பெற்றவர். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பிய மரியாள் பேறு பெற்றவள் என்பதைத்தான் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். ஆண்டவர் சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியாள் பேறு பெற்றவள் என்பதை விளக்கும் வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, உயிருள்ள இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரை. அதன்பின் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உன் வார்த்தை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை வார்த்தைக்கு செவி கொடுத்த நாம் இந்த பாடல் வழியாக நம் மனதை ஒருமுகப்படுத்தி இந்த பாடல் வழியாக உணர்வோமா?
பலியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகல் விளக்கே, பலியினை சுமந்த உலகினில் பிறந்து ஒளியினை ஏற்றிய அகல் விளக்கே, இருள் திரை அகற்றி அருள் வழி காட்டி வானக வாழ்வை அளிப்பாயே. மாமரை புகழும் மரி என்னும் மலரே, மாதரின் மாமரியே.
பாடல் வழியாகவும் வார்த்தை வழியாகவும் உணர்ந்த நாம் இந்த அருளுரை வழியாக சிந்திக்க நம்மையே தயார்படுத்திக் கொள்வோம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மூன்றாவது நவநாளில் இன்று நாம் சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு நம்பிய நீர் பேறு பெற்றவள். ஆண்டவர் சொன்னவை அனைத்தும் நிறைவேறும் என்று நம்பிய அன்னை மரியாள் பேறு பெற்றவர். அவரை போலவே நாமும் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு பேறு பெற்றவர்களாக வாழ இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த வார்த்தை எலிசபெத் அம்மாள் மரியாளை நோக்கி சொன்ன வார்த்தை நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆக அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நம்பினால் அதனால் பேறு பெற்றவராக இருந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் தினம்தோறும் இறை வார்த்தையை வாசித்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் பேறு பெற்றவர்களாக வாழ்கின்றோமா என்பதுதான் கேள்வி. உண்மையிலேயே நாம் அனைவரும் பேறு பெற்றவர்களா? நம்பிக்கையின் அடிப்படையில் வாழக்கூடியவர்களா? ஒரு மனிதருக்கு மீனவ நண்பர் ஒருவர் இருந்தார். வெகு காலம் கழித்து அவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்டு அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக அந்த அவருடைய வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவர் வருகின்ற வழியில் அவரை எதிர்நோக்கி அந்த இறந்த நண்பருடைய மகன் தோளில் வலையை போட்டுட்டு கடலை நோக்கி கடலுக்குள் செல்வதற்காக சென்று கொண்டிருந்தார். உடனே இந்த மனிதர் அந்த மகனை, அந்த நண்பரினுடைய மகனை நிறுத்தி, தம்பி, உங்க அப்பா கடலுக்குள் போனனால தான் இறந்தாங்க, உங்க தாத்தாவும் கடலுக்குள்ள போனனால தான் இறந்தாங்க, அப்படி இருக்கின்ற பொழுது நீயும் கடலுக்கு செல்கிறியேப்பா, என்னப்பா அப்படின்னு அந்த மனிதர் அந்த மகனை பார்த்து கேட்டார். உடனே அந்த மகன் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறான் இந்த மனிதரை பார்த்து, ஐயா, உங்களுடைய தாத்தா எப்படி இருந்தார் என்று. எங்கள் தாத்தா இயற்கையிலேயே படுத்த படுக்கையாக இறந்தார். உங்கள் அப்பா எப்படி இறந்தார்? அவரும் இயற்கையாகவே தான் படுத்த படுக்கையிலேயே இறந்து இறந்தார், இறந்து போனார். என்னையா சொல்றீங்க? உங்க தாத்தா படுக்கையிலேயே இறந்து போனார், உங்க அப்பாவும் படுக்கையிலே இறந்து போனார். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி இரவு படுக்கறைக்கு படுக்கச் செல்கிறீர்கள் என்று கேட்டான். நம்பிக்கைதான் நாம் அனைவரும் வாழ்கின்றோம் என்பதற்கான அடையாளம். நம்பிக்கைதான் நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கின்ற ஒரு கருவி. ஆக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் நாம் நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக ஆண்டவரோ ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு பயணிக்க வேண்டும். அன்னை மரியாள் தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருடைய நம்பிக்கையில் பயணித்தார், வாழ்ந்தார். எனவே பேறு பெற்றவர்களாக இன்று நமக்கு காட்சியளிக்கிறார், திகழ்கிறார், வாழ்ந்து வருகிறார். அதே நம்பிக்கையை நாமும் கொண்டிருக்க வேண்டும். அன்னை மரியாள் நம்பிக்கையோடு பயணித்தால் பேறு பெற்றவராக வாழ்ந்தார் என்றால் அன்னை மரியாள் கடைபிடித்த ஒற்றை வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். அது என்ன? குறிப்பிட்டு சொல்ல போனால் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறை வார்த்தை ஆறு, அதில் சொல்லப்பட்டது இதுதான்: என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர். ஆம் அன்புக்குரியவர்களே, யாரெல்லாம் இறைவனை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் பேறு பெற்றவர்களாக வாழ முடியும். அதாவது ஆண்டவருடைய தூதர் ஆண்டவருடைய வார்த்தையை மரியாளுக்கு சொன்ன பொழுது சற்றும் சிந்திக்காமல் தயக்கம் கொள்ளாமல், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் ஆகட்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தையை தயக்கமின்றி ஏற்றிக்கொ ஏற்றுக்கொண்டார். அதனால் பேறு பெற்றவர்களாக வாழ் பேறு பெற்றவராக வாழ்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை தயக்கமின்றி ஏற்றுக்கொண்டோம் என்றால் நிச்சயமாக நாம் அனைவருமே நம்பிக்கையோடு பயணிக்கின்றோம். நம்பிக்கையோடு பயணிக்கின்றோம் என்றால் நாம் அனைவருமே உண்மையிலேயே பேறு பெற்றவர்கள்தான். உண்மையிலேயே நாம் பேறு பெற்றவர்களாக வாழ வேண்டுமெனில் ஆண்டவருடைய வார்த்தையை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையை தயக்கமின்றி தயக்கமின்றி வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற பொழுது, ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நாம் அனைவருமே அன்னை மரியாளை போல உண்மையிலேயே பேறு பெற்றவர்களாக வாழ முடியும். அன்னை மரியாளை போல பேறு பெற்றவர்களாக வாழ நம்பிக்கையோடு இந்த நற்கருணை ஆண்டவரிடத்தில் நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். ஆமீன்.
உலகினை மீட்டவரே ஆராதனை, உயிருள்ள தேவனே ஆராதனை.
உலகினை மீட்டவரே ஆராதனை, உயிருள்ள தேவனே ஆராதனை.
ஆலேலூயா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஜெபம். அன்பே உருவான இறைவா, அன்னை மரியாளை போல நாங்களும் தயக்கமின்றி உம்மை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழ வரமருளும். ஆமீன்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.